Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 25ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, காற்றாலைகள் வந்தால் கதிகலங்கும் மன்னார், ஜனாதிபதியின் தன்னிச்சையான முடிவுக்கு மன்னார் பிரஜைகள் குழு கடும் கண்டனம். மன்னாரில் காற்றாலை திட்டங்களை தொடர்வதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அனுமதி வழங்கியுள்ளார் என தெரிய வருகின்றது. இதுதான் ஜனாதிபதியின் முடிவாக இருந்தால் மண்ணை மீட்பதற்காக நாங்கள் முன்னெடுக்கப் போகும் போராட்டம் கதிகலங்கும் வகையில் அமையும். இவ்வாறு மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை எஸ் மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார். காற்றாலைகளுக்கு எதிரான போராட்ட களத்தில் வைத்து நேற்று அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மன்னாரில் காற்றாலைகளை அமைக்க வேண்டாம் என்றும் கனிய மணல் அகழ்வை நிறுத்துமாறு கோரியும் நாங்கள் மேற்கொண்ட போராட்டம் இன்றுடன் 53வது நாளாக தொடர்ந்து வருகின்றது. மக்களின் விருப்பத்துக்கு மாறாக செயற்பட மாட்டேன் என்று கூறிய ஜனாதிபதி அனுர காற்றாலை கோபுரங்களை அமைக்கும் பணிகளை தொடருமாறு மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார் என்று அறிகின்றோம். மக்களின் கருத்துக்களை புறக்கணித்து மக்களின் விருப்பத்துக்கு மாறாக மிகவும் தன்னிச்சையான முடிவில் ஜனாதிபதி அனுர செயற்பட்டுள்ளார். ஜனாதிபதியின் இந்த உத்தரவு மன்னார் மக்களுக்கு மிகுந்த வேதனையையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியுள்ளது. ஜனாதிபதியின் முடிவு இதுதான் என்றால் எங்களின் போராட்டம் விரிவடைகின்றது என்பதை உங்களுக்கு நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். மன்னார் மாவட்டத்தில் உள்ள அனைத்து மக்கள் பிரதிநிதித்துவங்களையும் பெற்று பெரும் போராட்டமாக இந்த போராட்டத்தை மாற்றுவோம். அத்துடன் மக்களுக்கு விரோதமான இந்த திட்டங்களுக்கு மன்னார் மாவட்ட செயலகத்தினரும் அதிகாரிகளும் உடந்தையாக உள்ளனரா என்ற சந்தேகமும் நமக்கு ஏற்பட்டுள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, காற்றாலை திட்டத்தை உடனடியாக கைவிடுக, அரசுக்கு செல்வம் எம்பி எச்சரிக்கை. மன்னாரில் முன்னெடுக்க தீர்மானித்துள்ள காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களை அரசாங்கம் உடனடியாக கைவிட வேண்டும், இல்லையேல் போராட்டம் தீவிரமாகும் என்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மன்னாரில் காற்றாலை திட்டங்கள் வேண்டாம் என 50 நாள்களுக்கு மேலாக மக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாகவும் மன்னார் மக்களும் சிவில் அமைப்பினரும் போராட்டம் நடத்தியிருந்தனர். ஆனால் இந்த போராட்டங்களை எல்லாம் கருத்தில் கொள்ளாத ஜனாதிபதி அனுர காற்றாலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அறிவுறுத்தல்களையும் அனுமதியையும் வழங்கியுள்ளார். மன்னார் மக்களின் வாழ்வுரிமையை இந்த அரசாங்கம் மறுத்து வருகின்றது. மக்களின் இறையாண்மையை அரசாங்கம் மீறுகிறது. இது நியாயமா என இந்த உயரிய சபையில் கேட்கின்றேன். தற்போதைய ஜனாதிபதி போராட்ட இயக்கம் ஒன்றில் இருந்து வந்துதான் இன்று அரசாங்கத்தின் தலைவராகியுள்ளார். ஆனால் பொருளாதாரத்துக்கு முன்னுரிமை வழங்கி எமது மக்களின் உயிரை துச்சமென மதிக்கும் வகையிலேயே செயற்படுகின்றார். இவ்வாறான செயற்பாட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது. காற்றாலை திட்டத்துக்கு எதிராக மன்னார் மக்களால் முன்னெடுக்கப்படும் போராட்டம் தொடரும். இனிவரும் நாள்களில் கூடுதல் வீரியத்துடன் அதிகளவான மக்களுடன் அந்த போராட்டங்களை முன்னெடுப்போம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ராஜபக்சக்களின் ஆட்சியில் முழு சுதந்திரம் இருந்தது, புலம்புகிறார் அம்பிட்டிய சுமணரத்தின தேரர். துயரத்தால் சுவரில் தலையை அடித்தாராம். ராஜபக்சக்களின் ஆட்சி காலத்தில் வடக்கு கிழக்கில் முழு சுதந்திரத்துடன் செயற்பட்டோம். தற்போதைய அரசின் ஆட்சியில் அவ்வாறு செயற்பட முடியாதுள்ளது. இவ்வாறு தெரிவித்துள்ளார் மட்டக்களப்பு ஸ்ரீ மங்களராம விகாரையின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்தின தேரர். தற்போது நடப்பவற்றை பார்த்து துயரத்தின் உச்சத்தால் சுவரில் தலையை அடித்தேன் என்றும் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நாட்டில் எந்த பகுதிக்கு சென்றாலும் எப்படியான சவால்கள் வந்தாலும் எமது நாட்டின் வீரம் மிகுந்த தலைவர்கள் தொடர்பிலும் சிரேஷ்ட தலைவர்கள் தொடர்பிலும் நாங்கள் கதைப்போம். ஏனெனில் பௌத்த சாசனத்தை அவர்கள் பாதுகாத்துள்ளனர். மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்திலும் கோத்தபாய ராஜபக்சவின் ஆட்சி காலத்திலும் எமக்கு எவரிடமும் அடிபணிய வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கவில்லை. வடக்கு கிழக்கில் முதுகெலும்புடன் செயற்பட்டு பௌத்த சாசனத்தை பாதுகாத்தோம். அதேபோல் தொல்லியல் இடங்களை பாதுகாப்பதற்குரிய வேலை திட்டங்களையும் முன்னெடுத்தோம். ஆனால் தற்போது அவற்றின் மீதான பிடிமானங்களை இழந்துள்ளோம். இது தொடர்பாக கதைக்கும் போது எம்மை அரசாங்க எதிர்ப்பாளர் என்று கூறுகின்றனர். சில கட்சிகளுக்கு சார்பாக செயற்படுகின்றோம் என்றும் விமர்சிக்கின்றனர். நடப்பவற்றையெல்லாம் பார்த்து துயரம் தாங்க முடியாது தலையை சுவரில் அடித்துக் கொண்டேன். 4 நாள்கள் மருத்துவமனையில் இருந்தேன். ஆனால் வழுக்கி விழுந்தேன் என பொய் கூறினேன். துயரம் தாங்காது தலையில் சுவரை அடித்து கொண்டேன் என்பதே உண்மை. அரசியல் சாசனத்தை பாதுகாப்பதற்கான உரிமையை அரசாங்கம் எமக்கு வழங்க வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மருத்துவ தவறால் கை அகற்றம், தாதிய உத்தியோகத்தர் கைது, நாட்டை விட்டு வெளியேற தடை. யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் காய்ச்சல் காரணமாக சேர்க்கப்பட்ட சிறுமிக்கு மருத்துவ தவறால் மணிக்கட்டுடன் கை அகற்றப்பட்ட விவகாரத்தில் இரண்டாவது சந்தேக நபரான தாதி கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அவர் நாட்டை விட்டு வெளியேற முடியாத வகையில் பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சான்லியன் வைசாலி என்ற சிறுமி காய்ச்சலுக்கு சிகிச்சை பெறுவதற்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு சேர்க்கப்பட்டிருந்தார். அவருக்கு மணிக்கட்டில் ஊசி மூலம் மருந்து செலுத்தப்பட்டது. ஓரிரு நாள்களில் மணிக்கட்டு வீக்கமடைந்து பின்னர் அந்த பகுதி வெட்டி அகற்றப்பட்டது. இந்த விடயத்தில் மருத்துவ தவறு நேர்ந்துள்ளதாக சிறுமியின் பெற்றோர் குற்றஞ்சாட்டியதுடன் பல்வேறு தரப்பினரிடம் தமக்கான நீதியையும் கோரியிருந்தனர். இந்த வழக்கு யாழ்ப்பாணம் மேலதிக நீதிவான் உசைன் முன்னிலையில் நேற்று முன்தினம் விசாரணைக்கு வந்தது. இதன்போது பாதிக்கப்பட்ட தரப்பின் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி புரேந்திரன், லக்சன் ஆகியோர் பல்வேறு விடயங்களை நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்றனர். வழக்கின் விசாரணைகள் மந்தகதியில் இடம்பெறுகின்றன என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தனர். முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதவான் இது தொடர்பான மேலதிக அறிக்கைகளை தாக்கல் செய்யுமாறும் விரைவான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் உரிய தரப்புக்கு உத்தரவிட்டிருந்தார். இதையடுத்து அந்த தாதிய உத்தியோகத்தர் சிறுவர் பெண்கள் பிரிவால் நேற்று கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டார். அந்த தாதிய உத்தியோகத்தருக்கு பிணை வழங்கிய நீதவான் அவர் வெளிநாடுகளுக்கு செல்ல முடியாதவாறு பயணத்தடை விதித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சட்டத்தரணிகளின் முறைப்பாட்டை தொடர்ந்து மல்லாகம் நீதவான் நீதிமன்ற மேலதிக நீதவான் பதவி விலகல். மல்லாகம் நீதவான் நீதிமன்ற மேலதிக நீதவான் சுபாராஜினி ஜெகநாதனுக்கு எதிராக மல்லாகம் சட்டத்தரணிகள் சங்கத்தால் நீதிச்சபை ஆணைக்குழுவில் வழங்கப்பட்ட முறைப்பாடுகளை தொடர்ந்து அவர் பதவி விலகியுள்ளார். மல்லாகம் நீதவான் நீதிமன்ற மேலதிக நீதவானுக்கு எதிராக நீதிச்சபை ஆணைக்குழுவில் மல்லாகம் சட்டத்தரணிகளால் முறைப்பாடு வழங்கப்பட்டிருந்தது. இது தொடர்பான விசாரணைகள் நீதிச்சபை ஆணைக்குழுவில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற நிலையில் இக்குறித்த நீதவான் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் தனது பதவி விலகல் கடிதத்தை கையளித்துள்ளார். அவரின் பதவி விலகல் நீதிச்சபை ஆணைக்குழுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து மேல் நீதிமன்ற நீதிபதி ஒருவர் மல்லாகம் நீதிமன்றத்துக்கு நேற்று காலை சென்று பதவி விலகிய நீதிபதியின் சமாதான அறை மற்றும் அதிலுள்ள பொருள்களை பொறுப்பேற்று நீதிமன்ற பதிவாளரிடம் கையளித்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மஹிந்தவை நேரில் சந்தித்த இந்திய உயர்ஸ்தானிகர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். தங்காலை ஹால்டனில் அமைந்துள்ள அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தில் நேற்று குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இந்திய உயர்ஸ்தானிகரின் மனைவி தனிஜாவும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு அரசியல் மற்றும் தனிப்பட்ட கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு மிகவும் அன்பான சந்திப்பை மேற்கொண்டதாக மஹிந்த தனது முகநூல் பதிவில் கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்துள்ள மஹிந்த, சிங்கள பாரம்பரியத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்பட்ட மதிய உணவை அனுபவித்த குழுவுக்கு தமது நட்பை நான் அன்புடன் நினைவு கூறுகின்றேன். நமது இரு நாடுகளுக்கும் இடையிலான நெருங்கிய உறவு ராஜேந்திர உறவுகளுக்கு அப்பாற்பட்டது. இது வரலாற்று, மத, கலாசார, பொருளாதார மற்றும் பாதுகாப்பு போன்ற பல அம்சங்களை கொண்டுள்ளது. தற்போதைய இந்திய உயர்ஸ்தானிகரின் அன்பும் வரலாற்று அறிவும் வரலாற்று உறவுகளின் அடிப்படையில் நமது இரு நாடுகளுக்கும் இடையே தற்போதுள்ள ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்துவதற்கு ஒரு தனித்துவமான பங்களிப்பை வழங்கும் என்று நான் நம்புகின்றேன் என்று தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நெருக்கமான உறவை பேண எதிர்பார்ப்பு, அமெரிக்க பிரதிநிதியிடம் அனுர தெரிவிப்பு. அமெரிக்காவுடன் நெருக்கமான உறவை பேண எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் தெற்கு மற்றும் மத்திய ஆசியாவிற்கான விசேட பிரதிநிதிக்கும் இடையில் நேற்று சந்திப்பொன்று நடைபெற்றது. இந்த சந்திப்பில் வர்த்தக, வாணிப, சுற்றுலா மற்றும் முதலீடு உள்ளிட்ட இரு நாடுகளுக்கு முக்கியமான துறைகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டதோடு அந்த துறைகளை மேலும் முன்னேற்றுவது குறித்தும் ஆராயப்பட்டது. முன்னெப்போதும் இல்லாத பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு பலமான மக்கள் ஆணையுடனான புதிய அரசாங்கம் என்ற வகையில் பொருளாதார வளர்ச்சியை மையமாக கொண்ட ஒரு வளமான பொருளாதார முன்னுரிமை அடிப்படையில் அமெரிக்காவுடன் ஒரு செயற்பாட்டுடனான மற்றும் மிக நெருக்கமான உறவை பேண எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜெனீவா பயணமானார் அமைச்சர் ஹர்ஷன. வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் குறித்து ஐக்கிய நாடுகள் குழுவால் இலங்கை தொடர்பில் முன்வைக்கப்படும் முதலாவது மதிப்பாய்வில் கலந்து கொள்வதற்காக நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார நேற்று சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவுக்கு பயணமானார். நாளை இந்த மீளாய்வுக் கூட்டம் இடம்பெறவுள்ளதுடன் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சு, சட்டமாதிபர் திணைக்களம், காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான அலுவலகம், வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு மற்றும் ஜெனீவாவில் உள்ள இலங்கை நிரந்தர பிரதிநிதி அலுவலகத்தின் உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோரும் இதில் கலந்து கொள்ள உள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பிரதமர் காரியாலயத்துக்கு முன்பாக திருமலை விவசாயிகள் போராட்டம். திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள் தமக்கு நீதி வேண்டி பிரதமர் காரியாலயத்துக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த போராட்டமானது நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளிடமிருந்து கொள்ளையடித்து கம்பெனிகளுக்கு வழங்கப்பட்ட முத்துநகர் விளைநிலங்களை உடனடியாக திருப்பிக் கொடு, இந்திய கம்பெனிகளின் நில மற்றும் வளச்சூறையாடல்களுக்கு எதிராக போராட்டத்தை தொடங்குவோம், பொய்கள் வேண்டாம், விவசாயிகளை இப்படியா நடத்துவது போன்ற வாசகங்களை ஏந்தியவாறும் முத்துநகர் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் போராட்டம் கடந்த 7 நாள்களாக திருகோணமலை மாவட்ட செயலகம் முன்பாக கவனஈர்ப்பில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கை இந்திய வெளிவார அமைச்சர்கள் சந்திப்பு. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வலுவான நட்புறவையும் நெருக்கமான ஒத்துழைப்பையும் மீண்டும் வலுப்படுத்தும் நோக்கில் அமெரிக்காவின் நியூயார்க்கில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை கூட்டத்தில் இலங்கையின் வெளிவார அமைச்சர் விஜித ஹேரத் இந்திய வெளிவார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளார். இந்த சந்திப்பு குறித்து எக்ஸ் தளத்தில் வெளிவார அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டுள்ளதாவது, அமெரிக்காவில் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை கூட்டத்தில் இந்திய வெளிவார அமைச்சரை சந்தித்தேன். இதன்போது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வலுவான நட்பு மற்றும் நெருக்கமான ஒத்துழைப்பை மீண்டும் உறுதிப்படுத்தினார் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தனது எக்ஸ் தளத்தில் இந்திய வெளிவார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளதாவது, இலங்கை வெளிவார அமைச்சரை சந்தித்து இருதரப்பு ஒத்துழைப்பின் முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்தது மகிழ்ச்சி அளிக்கின்றது என்று குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஐநா பொதுச்சபையில் அனுர வோல்கர் இடையே சந்திப்பு. ஐநா சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்கா சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரை சந்தித்து பேசியுள்ளார். ஐநா பொதுச் செயலாளர் அலுவலகத்தில் நேற்று முன்தினம் பிற்பகல் மேற்படி பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது. இதன்போது கடந்த வருடத்தில் மனித உரிமை தொடர்பில் இலங்கை எட்டியுள்ள முன்னேற்றம் குறித்து ஆராயப்பட்டது. வெளிவார அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபைக்கான நிரந்தர வதிவிட பிரதிநிதி ஜெயந்த ஜெயசூரிய ஆகியோரும் பேச்சில் கலந்து கொண்டிருந்தனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஏகராட்சியவை பாதுகாக்கவே தமிழரசு அனுரவை சந்திக்க துடிக்கிறது. நியாயமான தீர்வு குறித்து கவலை இல்லை, கஜேந்திரகுமார் தெரிவிப்பு. 2015ஆம் ஆண்டு தொடக்கம் 2019ஆம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் உருவாக்கப்பட்ட ஒற்றையாட்சி அரசியலமைப்பு வரைவை சில திருத்தங்களுடன் பாராளுமன்றம் சமர்ப்பிக்க உள்ளதாக அரசாங்கம் சர்வதேச சமூகத்திற்கு வெளிப்படையாக அறிவித்துள்ளது. இந்த சமயத்தில் தமிழ் கட்சிகள் கூட்டாக தமிழ் மக்களுக்கு என்ன தீர்வு வேண்டும் என்ற பொது முடிவை எட்டியிருக்க வேண்டிய நிலையில் தமிழரசுக் கட்சி தங்களை சந்திக்குமாறு ஜனாதிபதிக்கு கடிதம் எழுவது ஏகராட்சிய அரசியலமைப்பை ஆதரிக்கும் முயற்சி. மேற்கண்டவாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். சமகால அரசியல் நிலைமைகள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், கடந்த வாரம் சுவிஸ் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் குழு சுவிஸ் நாட்டுக்கு சென்றிருந்தது. இதன்போது 2015 தொடக்கம் 2019ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் உருவாக்கப்பட்ட ஏக்கராட்சிய அரசியலமைப்பு வரைவை முன்னதாகவே அரசியல் கட்சிகள் சமர்ப்பித்த கருத்துக்களை உள்வாங்கி திருத்தம் செய்துவிட்டு அதனை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளதாக அரசாங்கம் சர்வதேசத்திற்கு வெளிப்படையாக கூறியுள்ளது. இதனையே அரசாங்கம் தமது தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் குறிப்பிட்டுள்ளது. அண்மையில் பாராளுமன்றில் பிரதமர் கூறியிருக்கின்றார், புதிய அரசியலமைப்பை உருவாக்க வெளியில் நடவடிக்கைகள் பூரணப்படுத்தப்பட்டுள்ளதாகும். விரைவில் நாடாளுமன்றத்தில் அது சமர்ப்பிக்கப்பட்டு அரசியல் கட்சிகளுடனும் பேசப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். ஆக ஏகராட்சிய அரசியலமைப்பு வரைவை நிறைவேற்றவுள்ளது என்பது புதிய விடயமல்ல, அதேபோல் ஆச்சரியப்படத்தக்க விடயமும் அல்ல. ஆக அரசாங்கம் ஒரு அரசியல் தீர்வை கொண்டுவரப்போவதாக கூறும் நிலையில் தமிழ் தேசிய கட்சிகள் என்ன செய்திருக்க வேண்டும்? தமிழ் தேசிய கட்சிகள் கூட்டிணைந்து தமிழ் மக்களுக்கான தீர்வு தொடர்பில் ஒரு பொது முடிவை எட்டியிருக்க வேண்டும். ஆனால் சுவிஸ் நாட்டுக்கு சென்றிருந்த 22ஆம் தேதி நாடு திரும்பியவுடன் தமிழரசு கட்சி அவசர அவசரமாக எங்களை மட்டும் சந்தியுங்கள் என ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதுகிறது. அப்படியானால் உண்மை மக்களுக்கு தெரிய போகிறது. ஏக்கராட்சி அரசியலமைப்பு வருவதற்கு மக்களும் அரசியல் கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிக்கப் போகின்றார்கள் என்ற அச்சம்தான் அந்த அவசரத்திற்கு காரணமாகும். ஏக்கராட்சி அரசியலமைப்பை கொண்டு வரும் அரசாங்கத்தின் நிகழ்ச்சி நிரலுக்கும் சுமந்திரனுக்கும் இடையில் எந்த முரண்பாடுகளும் கிடையாது. தமிழரசு கட்சி அரசியல் தீர்வில் அக்கறை கொண்டிருந்தால், தமிழ் மக்களின் நீண்டகால அரசியல் அபிலாஷை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதில் அக்கறை கொண்டிருந்தால் தமிழ் மக்களுடன் தமிழ் கட்சிகளுடன் பேசி ஒரு பொது முடிவை எட்டியிருக்க வேண்டும். ஆனால் சுமந்திரன் ஏக்கராட்சியை பாதுகாக்க முயற்சிக்கின்றாரே அல்லாமல் தமிழ் மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதில் அவருக்கு துளியும் அக்கறை இல்லை. இந்த உண்மையை நாம் பலகாலமாக சொல்லிக்கொண்டே இருக்கின்றோம். இப்போதும் மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகவே சொல்கின்றோம். ஏக்கராட்சி அரசியலமைப்பு வரைவு மிக விரைவில் நாடாளுமன்றத்துக்கு வரும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடகிழக்கு மாகாணங்களில் அரச கட்டமைப்புகள் ஊடாக நில ஆக்கிரமிப்பு தொடர்கிறது. அரச கட்டமைப்புகளின் ஊடாக நடைபெற்று வரும் நில ஆக்கிரமிப்பு முயற்சிகள் இன்றும் தொடர்ந்து வருகிறது. இதனால் மக்கள் குடியிருக்க முடியவில்லை.
விவசாயம், கடற்தொழில் போன்றவற்றை செய்ய முடியாமல் தமிழ் மக்கள் அந்தரித்துக் கொண்டிருக்கின்றனர். நேற்று முன்தினம் தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உயர்ஸ்தானிகரை சந்தித்து கலந்துரையாடல் நடத்தினர். இந்த கலந்துரையாடல் குறித்து நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே துரைராசா ரவிகரன் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், தமிழர் தாயத்தின் 8 மாவட்டங்களிலும் முன்னைய அரசாங்கங்களின் காலத்தில் தமிழ் மக்களுக்குரிய அதிகமான நிலப்பரப்புகள் சில திணைக்களங்கள் ஊடாக அபகரிக்கப்பட்டுள்ளன. விசேடமாக பெருமளவான பூர்வீக நிலங்கள் வனவள திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம், தொல்லியல் திணைக்களம், படையினர் போன்ற அரச கட்டமைப்புகளின் ஊடாக அபகரிக்கப்பட்டுள்ளமையினால் மக்கள் விவசாயம், கடற்தொழில், கால்நடை வளர்ப்பு போன்ற தொழில்களில் ஈடுபட முடியாமல் அந்தரித்துக் கொண்டிருக்கின்றனர். மறுபக்கம் இந்திய இழுவைப்படகுகளின் அத்துமீறல்கள் காரணமாக வடமாகாண கடற்தொழிலாளர்கள் வாழ்வாதார நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளனர் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஐநா காணாமல் ஆக்கப்பட்டோர் குழு கூட்டத்தில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களும் பங்கேற்பு. ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் நாளை நடைபெறவுள்ள வலிந்து காணாமல் ஆக்கப்படல் தொடர்பான குழுவின் 29வது கூட்டத்தில் வடகிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் சங்க பிரதிநிதிகள் பங்கேற்க உள்ளனர். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடர் கடந்த 8ஆம் தேதி ஆரம்பமாகி எதிர்வரும் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. அதற்கு சமாந்தரமாக வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான குழுவின் 29வது கூட்டம் கடந்த 22ஆம் தேதி ஆரம்பமாகி அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இக்குழுவில் நாளையும் நாளை மறுதினமும் இலங்கை விவகாரம் குறித்து ஆராயப்படவுள்ள நிலையில் இக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தலைமையிலான உயர்மட்ட பிரதிநிதிகள் குழு நேற்று புதன்கிழமை ஜெனீவாவுக்கு பயணமானது. அதேவேளை வடகிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தின் செயலாளர் லீலாதேவியும் இக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக ஜெனீவா சென்றடைந்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பரந்தன் ரசாயன தொழிற்சாலையில் குளோரின் உற்பத்தியை ஆரம்பிப்பதற்கு திட்டம். கிளிநொச்சி பரந்தன் ரசாயன தொழிற்சாலை வளாகத்தில் கோஸ்டிக் சோடா குளோரின் உற்பத்தி தொழிற்சாலையை மீள அமைப்பதற்கான திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. பரந்தன் ரசாயன கம்பெனி குளோரினை இறக்குமதி செய்து நாடு முழுவதும் விநியோகித்து வருவதுடன் நாட்டின் நீர் சுத்திகரிப்பதற்கான ஒட்டுமொத்த குளோரின் இறக்குமதி செய்யப்படுவதால் உலகளாவிய விநியோக சங்கிலியில் தடைகள் ஏற்படும் போது நீர் சுத்திகரிப்பு கட்டமைப்பு முழுமையாக முடங்கக்கூடிய அபாயங்களும் காணப்படுகின்றது. ஆகவே நீர் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு குளோரின் உற்பத்தி தொழிற்சாலையை உள்நாட்டிலேயே நிர்மாணிப்பது தேசிய ரீதியில் முக்கியம் வாய்ந்த பணியாக அடையாளம் காணப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.